Sholinganallur அடுத்த இசிஆரில் காவல்துறை எச்சரிக்கை மீறி கடலில் குளித்ததால் நடவடிக்கை எடுக்கப்படும் என உதவி ஆணையர் பேட்டி. இதுவரை கடந்த நான்கு நாட்களில் மட்டுமே பத்து பேர் சடலமாக மீட்கப்பட்டனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை, பனையூர் குப்பம், நயினார் குப்பம், கானாத்தூர் குப்பம், கரிக்காட்டு குப்பம் ஆகிய நான்கு குப்பங்களை ஒட்டிய கடற்கரை பகுதிகளில் வெளியூரில் இருந்து வரும் நபர்கள் கடலின் ஆழம் தெரியாமல் குளிக்கும் போது கடல் அலையில் சிக்கி உயிரிழக்கின்றனர். குறிப்பாக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஸ்னேகா கார்டன் அருகே உள்ள கடற்கரையில் ஒன்பது பேர் குளிக்கச் சென்றதில் ஐந்து பேர் கடல் அலையில் சிக்கி மூழ்கினர். இரண்டு மணி நேரம் கானாத்தூர் கரிக்காட்டு குப்பம் மீனவ மக்கள் உதவியுடன் காவல்துறையினர் பதினெட்டு வயது பெண்ணை மட்டும் உயிருடன் மீட்டனர். மற்ற நான்கு பேர் உயிரிழந்தனர். புத்தாண்டு அன்று அதிகாலை ஐந்து மணி அளவில் பிஜிபி லே அவுட் கடற்கரையில் குளிக்கும் போது இருவர் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்தனர். நீலாங்கரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பாலவாக்கம், நீலாங்கரை, அக்கறை ஆகிய பகுதிகளில் குளித்த நான்கு பேர் சடலமாக மீட்கப்பட்டனர். ஆக மொத்தம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை பத்து பேர் கடலில் குளித்து உயிரிழந்து உள்ளனர். இதனால் கானாத்தூர் காவல்துறை சார்பில் ஆய்வாளர் பார்த்தசாரதி தலைமையில் விழிப்புணர்வு பிரசுரம் வழங்கப்பட்டு சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளனர். வெளியூரிலிருந்து வரும் பொதுமக்களுக்கு கடலின் ஆழம் மற்றும் கடலின் சுழற்சி தெரியாமல் குளிக்கும் போது கடல் அலையில் சிக்கி உயிரிழப்பதால் ரிசார்ட் உரிமையாளர்கள் பண்ணை வீட்டில் தங்குபவர்களை கடலில் குளிக்க அனுமதிக்க கூடாது. இந்த இடம் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கடலில் மூழ்கியவர்களை காப்பாற்றிய மீனவ மக்களை அழைத்து கானாத்தூர் உதவி ஆணையர் வெங்கடேசன், கானாத்தூர் ஆய்வாளர் பார்த்தசாரதி ஆகியோர் ஆனந்த் என்பவரை அழைத்து வெகுமதி அளித்து பாராட்டினர். ஊர் தலைவர் மீனவர்களை அழைத்து அவர்களிடம் விழிப்புணர்வு பிரசுரம் வழங்கி அறிவுரை வழங்கினர். இது குறித்து கானாத்தூர் உதவி ஆணையர் வெங்கடேசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தடை செய்யப்பட்ட கடற்கரை பகுதிகளில் தடையை மீறி குளிப்பவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் என எச்சரித்துள்ளார்.
போகும்போது அது மிஸ் ஆகி கீழே விழுது. அதை காப்பாற்ற அப்பா போகிறாரு, அவரும் மிஸ் ஆகி விழுறாரு. ஏன்னா டெப்த்து டெப்த்து அவங்க தெரியல. பின்னாலே இன்னும் ரெண்டு பசங்களும் போகிறாங்க, அவங்க மாமா போகிறாங்க. வணக்கம். நம்ம கானாத்தூர் காவல் நிலைய எல்லை, இந்த கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் நீளத்துக்கு கடற்கரை உள்ளது. இருபது கடற்கரை கிலோமீட்டர் நீளத்துக்கு கடற்கரை இருக்குது. இந்த இடத்துல வந்து பொதுவாக மக்கள் வந்து வீக்கெண்ட்ஸு, வாராந்திர இறுதி நாட்கள், பண்டிகை நாட்கள் போன்ற நாட்களில் மக்கள் நிறைய பேர் வராங்க. நிறைய பண்ணை வீடுகள் இருக்குது அங்கே வர்றதுக்காக. அங்கே வரவங்க அந்த பண்ணை வீடுகள் கொண்டாட்டம் மட்டும் இல்லாமல் கடற்கரையை பார்த்தோன்னே உற்சாக மிகுதியில் கடற்கரை குளிக்க போகிறாங்க. அந்த குளிக்கிறது எவ்வளோ ஆபத்துன்னு அவங்களுக்கு தெரியல, அதை உணர மாட்டுறாங்க. வழக்கமாக கடலில் கடலுடைய அலைகள் அதிகமாக இருக்கும்போது அங்கே இறங்கக்கூடாது. இதை இதோட சீரியஸ்னஸ் புரியாமல் மக்கள் வந்து அந்த கடலை பார்த்தோன்னா அந்த உற்சாகத்தில் உள்ளே போய் நிறைய உயிரிழப்புகள் நடக்குது. சமீபத்தில் கூட ஒரு குடும்பத்தோடு வந்து அதில் வந்து நாலு பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தை, ஒரு பெண் குழந்தையை காப்பாற்ற போயிட்டு நீலாங்கரை பக்கம், இந்த பக்கம் மாமல்லபுரம் பக்கம் அங்கே போய் கடலில் குளிக்க போயிட்டு அங்கே சிக்கிட்டு அங்கே இறந்து போய் அந்த பாடி வந்து இங்கே ஒதுங்கியிருக்கு.
இது மாதிரி ஒவ்வொரு வழக்கமாக நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் மக்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த சீரியஸ்னஸ் புரியாமல் கடலை பார்த்தோன்னே உற்சாகத்தில் போயிடுறாங்க. காவல்துறை சார்பில் எங்கள் மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் உத்தரவுப்படி நாங்கள் வந்து நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கோம். இருபதுக்கும் மேற்பட்ட சைன் போர்ட்ஸ் காஷனரி.